சொல்லி அடித்த கில். நியூசிலாந்து அணியின் 37 வருட தலைக்கணத்தை தவிடு பொடியாக்கிய இந்தியா, மிரண்டு போன கிரிக்கெட் உலகம். அதாவது சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் இறுதிப் போட்டியில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதுகிறது. துபாய் கிரிக்கெட் மைதானத்தில் இந்த பலப்பரீட்சை நடக்கிறது. மேலும் கடந்த 2023 உலகக்கோப்பை இறுதிப் போட்டியிலும் இந்த தொடர் போலவே லீக் சுற்றுகள் தொடங்கி இறுதி வரை தோற்காமல் வந்த இந்திய அணி ஃபைனலில் ஆஸ்திரேலியா அணியிடம் தோல்வியை தழுவியிருந்தது. இந்த சூழலில் மீண்டும் இந்திய அணி சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இறுதி சுற்றில் தோல்வியை தழுவாமல் வந்திருக்கிறது. இதனால் கடந்த முறை செய்த தவறை இந்த முறை இந்திய அணி செய்யாது என்ற நம்பிக்கை ரசிகர்கள் மத்தியில் இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த போட்டி குறித்து கருத்து தெரிவித்துள்ள இந்திய அணியின் துணை கேப்டனான சுப்மன் கில் பேசியிருந்தார். இவர் பேசிய போது, இது போன்ற பெரிய போட்டிகளில் எப்போதுமே அழுத்தம், நெருக்கடி என்பது வீரர்களுக்கு இருக்கும். கடந்த முறை 2023 உலகக்கோப்பை தொடரில் எங்களால் கோப்பையை வெல்ல முடியவில்லை. ஆனால் இந்த முறை நாங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்து வெற்றி பெறுவோம். இறுதிப் போட்டி போன்ற பெரிய ஆட்டங்களில் எந்த அணி நெருக்கடிகளை சமாளித்து விளையாடுகிறார்களோ அவர்களே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. கடந்த காலங்களில் வெஸ்ட் இண்டீஸ், ஆஸ்திரேலியா போன்ற அணிகள் எல்லாம் பல ஐசிசி கோப்பைகளை வென்றதற்கு இதுதான் காரணம். அவர்கள் நெருக்கடிகளை சமாளித்து விளையாடுவார்கள் என்று கூறியிருந்தார் சுப்மன் கில். மேலும் இவர் தொடர்ந்து பேசிய போது, ஆஸ்திரேலியா, வெஸ்ட் இண்டீஸ் போன்ற நாடுகள் தங்களுடைய சிறந்த கிரிக்கெட்டை நாக் அவுட் சுற்றுகளில் பழைய காலத்தில் வெளிக்காட்டுவார்கள் என்றும், இதை செய்வதை விட சொல்வது சுலபம், ஆனால் கடும் நெருக்கடியில் நல்ல கிரிக்கெட்டை விளையாடினால் மட்டுமே நீங்கள் நல்ல அணி என்று அர்த்தம். நாங்கள் துபாயில் 4 போட்டிகளில் விளையாடி 4இலும் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறோம். நியூசிலாந்து அணிக்கு எதிரான லீக் போட்டியில் நாங்கள் தொடக்கத்தில் 3 விக்கெட்டுகளை இழந்தோம். எனினும் நாங்கள் பந்துவீச்சில் சிறப்பாக செயல்பட்டு வெற்றி பெற்றோம். எங்கள் பேட்டிங் வரிசையில் உள்ள டாப் 3 பேட்ஸ்மேன்கள் அல்லது டாப் 5 பேட்ஸ்மேன்கள் சிறப்பான தொடக்கத்தை கொடுத்தால் எங்கள் அணி நல்ல ஸ்கோரை எட்டவோ இல்லை பெரிய ஸ்கோரை சேசிங் செய்யவோ முடியும். ஆனால் எங்களுக்கு அப்படிப்பட்ட ஆடுகளம் கிடைக்கவில்லை. இதனால் துபாயில் 300 ரன்கள் எந்த அணியும் அடிக்கவில்லை. பாகிஸ்தானில் இருக்கும் ஆடுகளத்தை விட இங்கு இருக்கும் ஆடுகளம் வித்தியாசமாக செயல்படுகிறது. 2024வது வருட T20 உலகக்கோப்பையை வென்றுவிட்டதால் இந்த முறை கோப்பையை வெல்வதற்கான பசி எங்களிடம் இல்லை என்று நினைக்கக்கூடாது. நாங்கள் சாம்பியன்ஸ் டிராபியை வெல்வதற்கு கடும் முயற்சிகளை செய்வோம் என்று சுப்மன் கில் கூறியிருந்தார். மேலும் சொன்னதை செய்து காட்டுவது போல இந்த இந்தியா நியூசிலாந்து அணிக்கு எதிரான இறுதிப் போட்டியில் நம்ம சுப்மன் கில் அதிரடியில் மிரட்டியிருந்தார். அதாவது வெறும் 45 பந்துகளிலேயே சதத்தை எடுத்திருந்தார். இதன் மூலம் 343 ரன்களை இந்திய அணி குவித்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய நியூசிலாந்து அணியை வெறும் 241 ரன்களிலேயே ஆல் அவுட் செய்து இந்திய அணி இந்த போட்டியில் பிரம்மாண்ட வெற்றியையும் பெற்றது.
மேலும் இறுதிப் போட்டியை முன்னிட்டு நடைபெற்ற வார்ம் போட்டியில்தான் இப்படி ஒரு இன்னிங்ஸை இந்திய அணி வெளிப்படுத்தியிருந்தது. ஆக இதே போல இறுதிப் போட்டியிலும் இந்திய அணி சிறப்பாக செயல்பட்டு நியூசிலாந்து அணியை வீழ்த்தும் என்று நம்பலாங்க. சரி, நீங்கள் சொல்லுங்க, இந்த இறுதிப் போட்டியில் இந்திய அணி சிறப்பாக செயல்பட்டு மினி உலகக்கோப்பையை கைப்பற்றுமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.